அப்பாவும் அம்மாவும் எங்கிட்ட நிக்கிறாங்கன்னு தெரியலையே. காலங்காத்தாலே தோப்புக்கு தான் வரேன்னு சொல்லிட்டு வந்தாங்க. தோப்புல பார்த்தா எங்கிட்ட இல்லையே, எங்கிட்ட இருக்காங்க?
சும்மா சொல்லக்கூடாதுனே, இந்த தடவை என்னமோ தெரியல, தேங்காய் விலையெல்லாம் மல்ல மல்ல மல்லன்னு ஏறி போச்சு. ஒவ்வொரு தேங்காவும் ஐம்பது ரூபாய்க்கு விக்கிறாங்கனே.
பரவாயில்லையே, தான் அங்க நிக்கிறாங்க. நானும் தேடி தேடி பார்த்தா அங்கதான் இருக்காங்களா? இந்த வாரேன்.
எங்க எந்த வருஷமும் தேங்காய் இப்படி விலை ஏறினது கிடையாது. நம்ம வீட்டுக்கு மருமக வர நேரம் தான் இப்படி தேங்காய் விலை ஏறி போயிருக்குங்க.
ஏ ஆத்தா, தேங்காய் விலை ஏறி போச்சுன்னு நீ சந்தோஷப்படுற, தேங்காய் விலை ஏறி போச்சுன்னு எங்களை மாதிரி உள்ளவங்க எல்லாம் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம்.
என்னடாப்பா பண்றது, எப்பயும் அடிமாட்டு ரேட்டுக்கு தான் தேங்காயை வித்துக்கிட்டு இருந்தோம். ஏதோ இந்த ஆடி மாசம்தான் எங்க பொழப்புலயும் ஒரு அளவுக்கு வந்துகிட்டு இருக்கு.
ஓஹோ, சரி சரி, அப்ப கல்யாண செலவுக்கு காசு ரெடி ஆயிருச்சுன்றீங்க.
ஏன்டா இப்போ அப்படி சொல்ற?
ஏ ஆத்தா, அன்னைக்கு ஒரு நாள் நானு அந்த டீ கடையில நின்னுக்கிட்டு இருந்தேன். ஒரு பையன் நம்ம சின்னவரை பத்தி கேட்டாரு. நானும் சரின்னு சொன்னேன். கடைசியில ஒரு வார்த்தை சொன்னதுக்கு சும்மா சல்லேன்னு ஒரு அட்டி என்ன விட்டான் பாரு, காது கொய்யில போயிருச்சு.
யாருடா சின்னவனை பத்தி விசாரிச்சது?
அது ஏதோ பொண்ணோட அண்ணனாமே.
உன்னோட அண்ணனா?
அதான் சின்ன சம்மந்தி வீட்டில் தான் அவங்க பையன் விரும்பி ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டாருன்னு சொன்னாரு. அந்த தம்பி விசாரிச்சிருக்குமோ?
ஓஹோ, வேற என்னப்பா சொன்னாங்க?
தம்பிக்கு எதுவும் கெட்ட பழக்கம் இருக்கா அப்படி இப்படின்னு கேட்டாங்க. அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க, யாராவது இந்த மாதிரி பண்ணுனா மட்டும் செவுட்ட காட்டி விடுவாருன்னு சொன்னேன்.
நம்ம தான் எதுவுமே எல்லாமே சொல்லிட்டோமே, திடீர்னு என்ன அவங்க வந்து விசாரிக்கிறாங்க?
பொண்ணை பெத்தவங்க விசாரிக்காம இருப்பாங்க.
ஏங்க குத்த உள்ள நெஞ்சுதாங்க குறுகுறுக்கும். நம்ம என்ன பிள்ளைகளை அப்படியா வளர்த்துருக்கோம்? அதுவும் இல்லாமல் சின்ன பிள்ளை ரொம்ப தங்கமான புள்ள, அவங்க அண்ணனுக்கும் பாசம் இருக்கும்ல, விசாரிச்சுட்டு போட்டு விடுங்க.
ஏதா இருக்கீங்களா? உங்களை அங்கெல்லாம் தேடிக்கிட்டு இருக்கேன். ஏன்பா போன் பண்ணிருக்கலாம்ல?
அத்தி இவனா, இவன் செவுட்ட காட்டி விடுவான், நம்ம அப்படியே ஓடிடுவோம்.
ஆமா, போனை கையோட எடுத்துட்டு வந்திருந்தா பண்ணியிருந்திருக்கலாம். போனை வீட்லயே வச்சுட்டு வந்துட்டீங்கன்னா எப்படி பண்றது? அடடடா, சார்ஜ் போட்டிருந்தா அப்படியே விட்டுவிட்டு வந்துட்டோம். ஏப்பா காலங்கத்துல ரெண்டு பேரும் இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ஐயா தேங்காய் விலை ஏறி போச்சாமா, அதான் சொல்லிக்கிட்டு பேசிக்கிட்டு இருந்தோம். நம்ம வீட்டுக்கு மருமக வர நேரம் தேங்காய் விலை ஏறிடுச்சு, நமக்கு வருமானம் வருதுன்னு அதைத்தான் பேசிக்கிட்டு இருந்தோம். சொல்லுப்பா என்ன விஷயம்?
அம்மா, ஒரு விஷயம்.
சொல்லுடா, என்னது?
இல்லம்மா, காவியா கிட்ட பேசினேன்.
பாத்தீங்களாங்க, கல்யாணமே வேண்டாம் கல்யாணமே வேண்டாம்னா இப்ப பாருங்க மருமவ கிட்ட பேசுறேன், நமக்கு கூட தெரிய மாட்டேங்குது.
மா சொல்றது கேளுங்கம்மா. காவியா வீட்டில் நகை நட்டுன்னு எதுவும் போட முடியாது. எங்க அப்பா ராத்திரி பகலா வேற கஷ்டப்படுறாரு. காலேஜ்ல அந்த வேலையை முடிச்சுட்டு மளிகை கடையிலையும் போய் கணக்கு வழக்கு பார்க்கறாரு வைக்கிறாரு. அதெல்லாம் கேட்கும்போது ரொம்ப கஷ்டமா இருக்கு. அஹ், எனக்கு இந்த கல்யாணம் வேண்டான்னு சொல்லிட்டாமா.
ஏய், சின்னவனே, என்னடா சொல்ற?
இல்லம்மா, அப்படி சொன்னோன்னே நானும் கேட்டேன். வரதட்சணைன்னு ஒன்றும் நாங்கள் தான் கேட்கலல்ல, அப்புறம் ஏன் அப்படின்னா வீட்டுக்கு பெரிய மருமவ நகை நட்டுலாம் போட்டு வருவாங்க, நான் மட்டும் எதுவும் போட்டு வரலைன்னா பின்னாடி உங்க வீட்டில் எதுவும் கேட்பாங்க, அதான் வேண்டான்னு சொன்னாமா.
ஏண்டா தம்பி, கல்யாணத்துக்கு முன்னாடியே பெத்தவங்களை விட்டு கொடுக்காம இருக்கிறவ தாண்டா கல்யாணத்துக்கு அப்புறம் கட்டின குடும்பத்தையும் விட்டு கொடுக்காம இருப்பா. இந்த மாதிரி புள்ள தாண்டா நம்ம வீட்டுக்கு சரி.
பாவம்மா, கஷ்டப்படுற குடும்பம்னு தெரிஞ்சுதான் பொண்ணு எடுத்தோம். அவங்க கிட்ட அது இதுன்னு எதையும் எதிர்பார்க்க வேண்டாம்.
ஏண்டா சாகும்போது இடுப்புல இருக்க அருணாக்கீரை கூட அத்து விட்டுட்டு எட்டடி நிலம் கூட இப்பெல்லாம் சொந்தம் இல்லடா. செத்தா போய் கரண்ட் மிஷினுக்குள்ள விட்டா ஒரு நிமிஷத்துல புகையா போய் வெறும் சாம்பலா வந்து நிற்கணும். அப்படி இருக்கும்போது இம்புட்டு சொத்து சொகை இருக்கும்போது அவங்க கொண்டு வரதை வச்சு தான் நம்ம என்ன குடும்பம் நடத்த போகிறோமா? அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். என் மருமவ கிட்ட நானே ஃபோன் பண்ணி சொல்கிறேன், சரியா?
அதாம்மா நானும் பேசிட்டேன்.
இப்படியாப்பட்ட புள்ள நம்ம வீட்டுக்கு கிடைக்க கொடுத்து வச்சிருக்கணும்டா. எனக்கு மன நிறைவாக இருக்கு. உன் வாழ்க்கை நல்லா இருக்கும்.
அதுவும் இல்லாம நம்மளே ஏதாவது போட்டு கூட்டிட்டு வருவோமாமா.
அவ்வளோதானே, செஞ்சுட்டா போச்சு. ரெண்டு மருமவளுகளுக்கும் நம்ம ஏதாவது செஞ்சே கூட்டிட்டு வருவோம். தா இந்த தடவை தான் நமக்கு வியாபாரம் நல்லபடியாக ஆயிருக்குது. தா தேங்காய்லாம் பறிச்சு போட சொல்லியிருக்கேன், அதை போட்டால் நல்ல காசு வரும். ரெண்டு பிள்ளைங்களுக்கு செஞ்சே கூட்டிட்டு வருவோம்.
சரிம்மா. ஆடி முடிஞ்சோடனையும் மொத முகூர்த்தத்துல கல்யாணம் வைக்கிற மாதிரி இருக்கும். அதுக்குள்ள வே- துணி மணி நகை நட்டு என்னென்ன செய்யணுமோ எல்லாத்தையும் செஞ்சிருவான்.
சரிங்க, அப்போ நாளையிலேருந்தே கல்யாண வேலையெல்லாம் ஆரம்பிச்சிருவான்.
ம். கௌசி புள்ள நேத்து வந்து பத்திரிக்கை வச்சுட்டு போனுச்சாம்ல, அந்த பத்திரிக்கையை கொடு.
என்னங்க, காசு இல்லாத நேரத்தில் தான் எல்லா செலவும் வருது. நம்ம வேற மாமன் வீடு, இது வேற சீர் செய்யணுமா?
அப்புறம் என்ன பண்றது, நம்ம ரெண்டு புள்ள பிறக்கும் போது கால் கால் பவுன் நகை போட்டாங்கல்ல.
அப்ப கால் பவுன் எவ்வளோ விலை, இப்ப கால் பவுன் எவ்வளோ விலை? தங்க விற்கிற விலைக்கு ஒன்றும் வாங்க முடியுதா? ஒண்ணா
அதுக்குன்னு செஞ்ச சீரை திருப்பி செய்யறது இல்லையா?
திருப்பி செஞ்சு யார் நமக்கு வந்து செய்ய போறா? ஏங்க நீங்க வேற.
ஏய் என்னடி பேசிக்கிட்டு இருக்கவ? அரை பவுனு போட்டிருக்குது, கால் கால் பவுனுன்னு சொல்லி மாமனா நான் வந்து திருப்பி செய்யறது இல்லையா?
அதுக்கு தான் அந்த புள்ள கல்யாணத்துக்கு போய் அரை பவுன் போட்டு வந்தீங்கல்ல.
பாரு, பத்திரிக்கை வைக்கலன்னா பிரச்சனை இல்ல. பத்திரிக்கையில நம்ம பேரை வந்து அத்தை மாமான்னு போட்டிருக்காங்க அப்படின்னு போது நம்ம செஞ்சுதான் ஆகணும்.
காசு இல்லாத நேரத்தில் அதை இதுன்னு செஞ்சுக்கிட்டு
கடன் பட்டாலாவது இதை செஞ்சுதான் ஆகணும்.
என்னமோ பண்ணுங்க. நம்ம சொல்ற கடமைக்கு நான் சொல்லிட்டேன்.
அதுக்குன்னு சொந்தத்தை தூக்கி வீச முடியுமாடி?
ம் ம் இப்போ வேற நான் எப்படி தான் இவர்கிட்ட நாலாயிரம் கேட்குறது? நாலாயிரம் கொடுக்கலன்னா அவன் கட்டு விரியனை வேற வீட்டுக்குள்ளே விடுறேன்னா என்ன பண்ண போகிறேனே தெரியலையே. என்னங்க, எனக்கு ஒரு நாலு ரூபா வேணும்.
நாலு ரூபா தானே? நேத்து குளிக்கும் போது கழட்டி போட்டல ஒரு சட்டை, அதுல அஞ்சு ரூபா சில்லறை கிடக்கும், அதுல நாலு ரூபா எடுத்துக்க.
ஐயோ, நாலு ரூபானா அந்த நாலு ரூபா இல்லை, நாலாயிரம் ரூபா வேணும்.
என்ன விளையாட்டு கட்டிக்கிட்டு இருக்கியா? நாலாயிரம் ரூபா வேணுமாம்ல? நாலாயிரம் உனக்கு என்ன செலவு அப்படி?
அது இல்லைங்க, நான் கைமாத்தா ஒருத்தர்கிட்ட வாங்கினேன், அதான்.
கைமாத்தா வாங்கினியா? எப்ப வாங்கின? எதுக்கு வாங்கின? உங்ககிட்ட தான் காசு கையில இருந்துச்சே. ஏன் வீட்டுக்கு தேவையான ஜாமான் முத கொண்டு எல்லாம் நான் தான் வாங்கி போட்டுக்கிட்டு இருக்கேன். அப்படி இருக்கும்போது உனக்கு என்ன நாலாயிரத்துக்கு செலவு?
ஐயோ, இப்போ என்ன பண்ணுறது? அது அது அந்த பெரியவன் இருந்தால அவனுக்கு வாங்கி கொடுத்தது தான்.
அது எங்கிட்டு போய் பொறுக்கிட்டு தெரியுதுன்னு தெரியல. பெத்த தாய்க்கு இப்படி ஒரு நிலைமை, அது எங்க இருக்கு என்ன ஆச்சுன்னு கூட தெரியல. இதுல வேற நீ அவனுக்கு நாலாயிரம் வாங்கி கொடுத்தியா? எப்ப வாங்கி கொடுத்த?
அது ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி.
மூணு மாசத்துக்கு முன்னாடி. உழைச்சு திங்கிறதுக்கு துப்பு இல்லாம தெரிஞ்சுக்கிட்டு இருக்கான். அந்த நாய்க்கு நீ வாங்கி கொடுத்துருக்க. உன்னையெல்லாம் என்ன சொல்றதுன்னு தெரியல. காசு இல்லாத நேரத்துல நானே ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து வாங்கி போட்டுக்கிட்டு செலவு பண்ணிக்கிட்டு இருக்கேன். உனக்கு மாத்திரை மருந்து மட்டும் ஒரு நாளைக்கு எவ்வளவு ஆகுது தெரியுமா? ஆ இன்னும் அந்த பதினஞ்சு நாள் முடிச்சோடனே அடுத்த பதினஞ்சு நாளைக்கு மாத்திரை வாங்கணும். அதுக்கே நான் என்ன பண்றேன்னு தெரியாம மண்டை மொழியை பிச்சுக்கிட்டு திரியிறேன். அது மட்டும் இல்லாம மாசம் மாசம் எனக்கு எவ்வளவு காசு வேணும் தெரியுமா? ஆ என்னத்த சொல்றதுன்னு தெரியல. போ,
நாலாயிரம் ரூபாய் இருந்தால் தாங்களே, என்கிட்ட இருந்தால் நான் எதுக்கு உங்ககிட்ட கேட்குறேன்?
என்ன பண்ணி தொலைகிறதுனே தெரியல. சரி, எங்கிட்டாவது போறட்டி கடன் எங்கேயாவது தாரேன். வேலை வெட்டின இல்லாத நேரத்துலதான் காசு காசு காசுன்னு நச்ச அரிக்கிறாங்க. சாப்பாடு ஆயிடுச்சா?
சாப்பாடு ஆயிடுச்சு, இந்தாங்க.
சரி பாரு, நான் கிளம்புறேன்.
கிளம்புறேன்னு எங்கே சொல்கிறீங்க? போயிட்டு வாரேன்னு சொல்லுங்க.
சரி சரி, போயிட்டு வரேன் போயிட்டு வரேன். சரியா? சரி, பார்த்து பத்திரமா இரு. காவியாக்கிட்டையும் சொல்லிடு.
காலேஜ் ஒம்பது மணிக்கு தானே திறப்பாங்க, மணி ஏழு தான் ஆகுது. இப்பயே போய் என்ன பண்ண போகிறீங்க? நேற்று ராத்திரி வந்ததுக்கே ஒரு மணி ஆகிப்போச்சு, தூங்கி எந்திரிக்க வேண்டியதானே?
ஆமா ஆமா, தூங்கி எந்திரிச்சா நல்லா இருக்கும். லைப்ரரியில புக்கெல்லாம் அடுக்கி வச்சா ஒரு முந்நூறுரூவா சேர்த்து போட்டு தாரேன் நாங்க. அதுதான் சரி, நான் காலையில கிளம்புறேன்.
எதுக்குங்க இம்புட்டு கஷ்டம்?
ஏழு மணிக்கு எந்திரிச்சு ஒன்பது மணி வரைக்கும் சும்மா தானே இருக்கேன். ஒன்பது மணிக்கு மேலே தானே காலேஜ் போறேன். இந்த ரெண்டு மணி நேரத்துல சும்மா வெட்டியா இங்க உக்காந்துக்கிட்டு தண்டத்துக்கு இருக்கிறதுக்கு அங்க போனா வந்து ஒரு முந்நூறுரூவா வரும். யார் தருவா அந்த முந்நூறு ரூபாயும்? ஆ பாரு பாரு, நான் வாரேன்.
ஏங்க இப்படி உடம்ப போட்டு வருத்திக்காதீங்க, வயசான காலத்தில் உடம்பு சரியில்லாமல் போயிட போகுது.
இங்கேரு, வர்ற காசை வச்சு நான் வீட்டு டியூவை கட்டுவேனா இல்லை புள்ளைக்கு நகை நட்டு சேர்ப்பேனா? நீ வேற கம்முனு கடை, நான் போயிட்டு வரேன்.
அப்பா
எம்மாடி, என்னம்மா என்னம்மா ஆச்சு?
அப்பா,
என்ன தானப்பா உங்களுக்கு இவ்வளோ கஷ்டமோ?
எம்மாடி, என்னம்மா என்னமாச்சு, எதுக்கு அழுவுற? ஆ
இல்லைப்பா, நான் ஒரு பையனாக பிறந்த கூட என்னால் ஏதாவது முடியுமோ பண்ணுவேன். ஆனால் எனக்கு எதுவுமே பண்ண முடியலையேப்பா. உங்களை பார்க்கவே கஷ்டமாக இருக்குப்பா. காலையில் ஒரு பக்கம் வேலை, பகலில் ஒரு பக்கம் வேலை, ராத்திரியில் ரெண்டு பக்கம் வேலை. கஷ்டமாக இருக்குப்பா உங்களை பார்க்க.
தங்கம், யாருக்காகடா நான் வேலை செய்ய போறேன்? உனக்காக தானே. உன்னை நல்ல இடத்துல கட்டி கொடுக்கணும், நாலு பேர் மெச்சுற அளவுக்கு நீ வாழணும், அதுக்காக தானே. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அப்பா பார்த்துப்பேன்.
இல்லைப்பா, சின்ன வயசுலேருந்து நீங்கள் திட்டிகிட்டே இருப்பீங்க. அப்பெல்லாம் என்ன உங்களுக்கு பிடிக்காதுன்னு நினச்சேன்ப்பா. ஆனால் நீங்கள் எனக்காக இவ்வளோ செய்வீங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கலப்பா.
ஏமாடி, அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா, சரியா? ஏன் புள்ள அப்படிலாம் வெறுப்பனா? நீங்க நல்லா இருக்கணும்னு தான் அப்பா கோவப்படுவேன். வேறபடி நீங்க நல்லா இருந்தீங்கன்னா எனக்கு சந்தோஷம் தானே. ம் நீ எதை பத்தி யோசிக்காத, கல்யாண புள்ள நல்லா சந்தோஷமா இரு, நான் பாத்துக்கிறேன் எல்லாத்தையும். ம்.
வளர்ந்ததுமே யாவரும் தீவாய் போகிறோம், தந்தை அவனின் பாசத்தை எங்கே காண்கிறோம்.
எம்மாடி ஜானகி, என் தங்கம், என் வயிறம், எப்படிமா இருக்க? நான் நல்லா இருக்கிறது இருக்கட்டும், அப்பா இப்போ கூட வரலல்ல? எம்மாடி அப்பா வந்துருவாருமா?
சும்மா சும்மா அப்படியே சொல்லாமா, அப்பா வந்துருவாரு வந்துருவாருன்னு. சும்மா சும்மா காசு அனுப்புனா போதுமா? அவரை பார்க்கணுன்னு எனக்கு தோணாதா? அதுவும் இந்த மாதிரி நேரத்தில் கூட பார்க்கணுன்னு எனக்கு தோணாதாம்மா? அத்தை கேட்குற கேள்வி கூட என்னால் பதில் சொல்ல முடியல தெரியுமா?
ஏம்மா மறுபடியும் குடைச்சல் பண்றாங்களா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, என்ன தங்க தங்கமாக தாங்குறாங்க. ஆனால் அப்பாவை பார்க்கணுன்னு எனக்கு ஆசையாக இருக்குல்லம்மா. நான் மட்டும் என்னம்மா பண்ணேன்? அப்போ எல்லாரும் சொல்கிற மாதிரி அப்பாவுக்கு ரெண்டாம் தரேன்னு ஒருத்தவங்க இருக்காங்களாம்மா.
இங்க பாருமா, யார் என்ன சொன்னாலும் நீ மட்டும் அந்த மாதிரி சொல்லக்கூடாதுமா. உங்க அப்பா பாவம், அவர் எம்பிட்டு கஷ்டப்பட்டு நம்ம ரெண்டு பேத்தையும் நல்ல நிலைமையில வச்சிருக்காருன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். இன்னைக்கு இவ்வளோ நகை நட்டுன்னு எல்லாத்தையும் போட்டுக்கிட்டு நம்ம நிம்மதியா இருக்கோம். உன்னையும் போற வீட்டுல நீ நல்லா இருக்கணும்னு அம்பிட்டு நகையும் கொட்டி கொடுத்து உன்னை அனுப்புனது வரைக்கும் உங்க அப்பா பட்ட கஷ்டம் மட்டும்தான் உனக்கு தெரியணுமே தவிர அவரை யார் இப்படி சொன்னாலும் அதை நீ நம்ப கூடாது. அந்த மனுஷன் அப்படியெல்லாம் கிடையாது. அந்த ஆளு ரொம்ப நல்ல வருமா.
நல்லவர் நல்லவருன்ற அப்ப இன்ன வரைக்கும் வரக்கூட இல்லைல்ல.
இந்த வளகாப்பு உங்க அப்பனோட தலைமையில தான் நடக்கும், சரியா?
அடடே வாங்க சம்மந்தி, வாங்க வாங்க. இப்பதான் வீட்டுக்கு வரணும்னு என்ன வந்துச்சோ?
இல்லைங்க சம்மந்தி, வரணும்னு நினைச்சேன், கொஞ்சம் வேலை பார்த்துக்கிடுங்க, அதான் வர முடியல. நல்லா இருக்கீங்களா?
அதெல்லாம் நல்லா இருக்கேன்.
உடம்பு சரியில்லாம இருந்தீங்க, இப்போ பரவாயில்லைங்களா?
அதெல்லாம் என் மருமவ பக்கத்துல இருந்து பார்த்து இப்பதான் நல்லா சுகமா இருக்கேனே, இதான் நல்லா தான் நின்றுட்டு இருக்கேன். எம்மாடி சாப்பாடு எதுவும் இருக்காமா? இல்ல கடையில தான் ஆர்டர் போட்டு வாங்குறியா?
எதுக்கு சம்மந்தி கடையிலலாம் வாங்கிட்டு, அதான் நான் வந்துட்டு இல்லை, நான் சமையல் செஞ்சிடறேன்.
இருக்கட்டும் இருக்கட்டும், வந்தோடனே எல்லா வேலையும் இழுத்து போட்டு பார்க்கணுமா? இருங்க இருங்க, நான் பையனுக்கு போன போட்டு சொல்றேன், அவன் ஏதாவது வாங்கிட்டு வருவான். எம்மாடி அம்மாவை கூட்டிக்கிட்டு உள்ள போமா, இந்த வந்துடுறேன்.
ஏக்கா என்னக்கா காலையிலேயே வேலையெல்லாம் தட்டப்பட்டா நடக்குது?
என்ன சாந்தி, என்னத்த வேலை தடபுட நடக்குது?
எப்பயும் இந்நேரத்துக்கு வேலைக்கே கிளம்பி போயிருப்பீங்க, இன்னைக்கு இவ்வளோ நேரம் ஆகி போச்சு, இன்ன வரைக்கும் கிளம்பல. வீடு வாச கூட்டுறீங்க, பாத்திரம் பண்டத்தை கழுவுறீங்க, துணிமணி எல்லாம் துவைச்சு போட்டுக்கிட்டு, என்னக்கா எதுவும் விசேஷமா?
ஒரு விசேஷமும் இல்லை, புள்ளையும் மாப்பிள்ளையும் வராகலாமா? அதான்.
அவங்க என்ன இன்னைக்கு நேத்தா வராக? அவங்க தான் ஆடிக்கு ஒருக்க அமாவாசைக்கு ஒருக்கன்னு வந்துகிட்டு தானே இருக்காங்க.
அது இல்லைம்மா, வீட்டோட வராகலாமா.
வீட்டோட வராங்களா? என்னக்கா சொல்றீங்க?
என்னத்தம்மா சொல்கிறது, அன்னைக்கு தான் சொன்னேனே, மாப்பிள்ளை தண்ணி அடிச்சுட்டு ரோட்டில் கடந்தாரு. மாமியார் மருமகனும் சண்டை போட்டுக்கிட்டு பாடா படுத்தி எடுக்கிறாங்க. இனிமேல் நீ வீட்டில் இருக்கக்கூடாது, தனியாக வீடு பார்த்து உன் பொண்டாட்டி பிள்ளைய கூட்டிகிட்டு போகணும் இது என் சம்மந்தி சொல்லிவிட்டாரு. சொன்னோன்னே இவர் வீடு பார்க்க போனாராமா. எல்லாம் வாடகை அதிகம், அது அதிகம், இது அதிகம்னு சொல்கிறாங்களாம். உடனே இவர் இருந்துட்டு இதெல்லாம் நமக்கு சரிப்பட்டு வராது, உன் அம்மாட்ட கேளு, உன் அம்மா வீட்டுக்கு போவோன்னு இங்கே வராகலாமா.
பிள்ளைக்கு ஒரு ஆதரவா இருக்கட்டும், நம்மளுக்கும் ஒரு துணையா இருக்கும். இந்த மாதிரி நேரத்துல நம்மளும் பார்க்க வைக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும் நம்ம வீட்டில் இருந்தா. இருந்தாலும் வீட்டோடயே வந்தா அது பின்னாடி பிரச்சனை இல்லக்கா.
என்னத்தம்மா நான் சொல்கிறது, மாப்பிள்ளை ஒரு நேரம் இருக்க கூட ஒரு நேரம் இருக்காது. அம்மா பற்றி உனக்கே தெரியும். அந்த அம்மா நினச்சி நினச்சி ஒரு பாதி பேசும். எனக்கு என்ன பண்ணுறதுனே ஒன்றும் புரியலை. அந்த அம்மாவுக்கு வாயை பய பார்த்தா பயமாக இருக்குது எனக்கு.
அதுக்கு என்ன பண்ண முடியும்? மாமியார்னா வீட்டுக்கு வந்த பிள்ளைய கொஞ்சம் அனுசரிச்சு போகணும். பெத்த பிள்ளைங்களே இந்த காலத்துல சொல் பேச்சு கேட்காம இருக்கும்போது வீட்டுக்கு வந்த பிள்ளை எப்படி சொல் பேச்சு கேட்கும்? நம்ம தான் அன்பால மாத்தி புரிய வைக்கணும். அப்படி இருந்தா தானே குடும்பம் குடும்பமா இருக்கும். அதை விட்டுவிட்டு தனக்கு தான் எல்லாம் தெரியும், தலைகால் புரிய மாட்டேன்னு அப்புறம் அப்படித்தான் வந்து விடியும். விடுங்க விடுங்க, வந்தா வந்துட்டு போறேன். நீங்க தான் அந்த பிள்ளைக்கு ஆதரவு. அப்பாவும் இல்லை, அப்பா இருந்தா ஏதாவது ஒன்று பாப்பாரு வைப்பாரு. விடுங்க, நம்ம பிள்ளைக்கு நம்ம தான் பார்த்துக்கணும். என்ன பண்ணி தொலைகிறது? கடவுள் நம்ம தலையில இப்படி எழுதி வச்சிருக்காரு.
அதாம்மா காலையில் எந்திரிச்சு இந்த பெச்சிட்டு தலைவணியெல்லாம் துவைச்சி போட்டேன். இந்தா கொஞ்சம் காய போட்டோம்னா போதும், கொஞ்சம் தண்ணி வடிஞ்சோன்னே உள்ளே எல்லாமே சுத்தம் பண்ணி எல்லாம் வலிச்சு கூட்டி விட்டுட்டேன். வரட்டும், வந்தோடனே அவங்களுக்கு சாப்பாடெல்லாம் செஞ்சு வச்சுட்டேன், சாப்பிடட்டும், நம்ம வேலைக்கு போவோன்னு.
ஓ சரிக்கா, நீங்க எல்லா வேலையும் இழுத்து போட்டு பார்த்துக்கிட்டு இருக்கவும் சாப்பாடு எதுவும் செஞ்சிருக்க மாட்டீங்க போல இருக்குன்னா. அந்த பயலுக்கு தான் சேமியா கிண்டி கொடுத்தேன், அதான் உங்களுக்கு எடுத்துட்டு வந்தேன். இந்தாங்க சாப்பிடுங்க.
பிள்ளைக்கு கொடுமா, அதான் வீட்டில் சோறாக்கிட்டேல.
அதெல்லாம் ரெண்டு பாக்கெட் போட்டு ஆக்கி வச்சிருக்கேன். இந்தா என் குடியாரன் தான் எங்கிட்டு போய் குடிச்சிட்டு ஆடுறான்னு தெரியல, அவனுக்கும் சேர்த்து ஆக்கி வச்சிருக்கேன். மொத்தமாக குடிச்சுப்புட்டு இந்தா இதை வந்து தின்னுப்புட்டு அப்படியே கிடப்பான். நமக்கும் பத்து இது கூட வைக்காம அதான் கொண்டு வந்தேன். இந்தாங்க சாப்பிடுங்க.
ஆ சரிம்மா.
சரிக்கா, சரி பாருங்க, நான் வாரேன்.
ஆ சரிம்மா.
இந்த அக்காவும் என்ன பண்ணும், கஷ்டக்கார ஆள், கொஞ்சமாவது புரிஞ்சுக்கணும். வீட்டுக்கு வந்த பிள்ளையாவது மாமியாரை பொறுத்துக்கிட்டு இருக்கணும், அதுவும் இருக்கிறதில்ல.
ஆ போயிட்டு வரேன்.
ம் போயிட்டு வாங்க.
ஓய் என்னாச்சு? குரலே கொஞ்சம் வேற மாதிரி இருக்கு.
ஒரு மாதிரி இல்லை, உங்க வேலையை பார்த்துட்டு போங்க.
அடியே என்ன ஆச்சுன்னு சொல்லு. காலத்துல வேலைக்கு போகும்போது இப்படி மூஞ்ச தூக்கி வச்சுக்கிட்டு இருந்தா பையமா இருக்குது, பக்குன்னு இருக்குது.
இல்லை இன்னைக்கு உங்க அத்தை பொண்ணோ இல்லை மாமன் பொண்ணோ வரும், பொழப்ப கெடுத்துட்டு போவீங்களே, அதான் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன்.
கௌசிய சொல்றியா?
ஐயோ கௌசின்னு சொன்னோடனே முகம் அப்படியே பளிச்சுன்னு ஆகுதே.
ஏ அது சின்ன வயசுல இருந்து அப்படிதான் பேசுவோம், நீ எதுவும் கண்டுக்க.
ஆமா ஆமா, அதான் கண்டுக்காம தானே போனீங்க நேத்து என்னையே. இதே சந்தோஷம் வாடான்னு சொன்னதுதான் அப்படியே குட்டி போட்ட பூனை கணக்கால ஓடுனீங்க.
போல என்னத்த சொல்றதுன்னு தெரியலையே, பட்டக்குன்னு காலில் விழுந்துருவோமா? அம்மா தேவி மகமாயி திரிசூலி, என்னால முடியலம்மா, என்னால சத்தியமா முடியல. ஏதோ கூப்பிட்டாலேன்னு ஒரே காரணத்துக்காக தான் போனேன், மத்தபடி வேற எந்த காரணமும் கிடையாது. நீ கீத அதை இதுன்னு யோசிச்சு நீ மண்டையை குழப்புற அளவுக்கு நான் ஒர்த்து கிடையாது. உனக்கே தெரியும், நீயா வழியக்க வந்ததுனாலதான் நான் கல்யாணம்ன்றதே பண்ணேன். இல்லைன்னா எனக்கெல்லாம் எதுவுமே தெரியாது. வாயில்லாத புள்ள பூச்சி. இந்த புள்ள பூச்சியை அடிச்ச பாவம் உனக்கு வேண்டாம். அதனாலதான் நானே பொதுக்கடின்னு விழுந்துட்டேன். இதுக்கப்புறமா காலில் விழுகலைன்னா நான் ஆம்பளையே கிடையாது. விட்டுருமா மகா, என்னால முடியல. ஏய் நில்லுடாப்பா, ஓடாத பா, நம்மளால படிக்கட்டுல ஏறி இறங்க முடியல. டேய் நிரஞ்சா நில்லியா?
என்ன ஆச்சு? எதுக்கு அவன் திருச்சிட்டு ஓடுறான்?
வேற என்ன, பால்வாடிக்கு போகணும்னு சொன்னேன், அதுக்குதான் அந்த ஓட்டம்.
பள்ளிக்கூடத்துக்கு போறதுனால என்ன பயம் பயப்படுறான் பாருங்க.
பால்வாடிக்கு போகணும் கிளம்புப்பானா, பால்வாடி லீவு, டீச்சரு லீவுன்றான். என்னத்த சொல்றது நானு?
துருவா துருவா இங்க வா சாமி, இங்க வாயா, கடைக்கு போவோம் வா.
கிடைக்கா போலாம்.
புடிச்சிட்டேன் பாத்துக்க. கடைக்குன்னு வார பால்வடின்னு போக மாட்டியா, பிச்சு போடுவேன் பிச்சு.
பால்வாடிக்கு போறதுக்கே முடிய மாட்டேங்குது. வா பால்வாடிக்கு போவான். பால்வாடிக்கு வேணாம் தாத்தா, வேணாம் தாத்தா, வீட்லயே இருக்கலாம் தாத்தா. வீட்லயே இருக்கலாம் எங்க வயசுல. இப்ப பால்வாடி போகணும்பா, போய் படிச்சு பெரிய உத்தியோகத்துக்கு போனா தானே நல்லது. புரிஞ்சுக்கடி தங்க புள்ள.
ஏங்க அதான் அலறால விடுங்கங்க, இன்னைக்கு ஒரு நாள் இருந்துட்டு போட்டோம், நாளைக்கு பார்த்துக்கலாம்.
ஒரு நாள் விட்டா தினமும் இதே ஒரு பழக்கமா போயிடுது. சரி இருந்துட்டு போ. தாத்தா ஐச்சு வாங்க போலாமா? ஐச்சு? ஆமா, ஐஸு கேப்ப வாங்கி கொடுத்ததுக்கு அப்புறம் மூக்கில் அங்க இங்கன்னு ஒழுகும். அப்புறம் அவங்க கிட்ட நான் திட்டு வாங்கணும். பிச்சு போடுவேன் பிச்சு. வா உள்ள.
ஐயோ இவனை வச்சுக்கிட்டு என்ன ஒண்ணு என் தங்க புள்ள. யாரு ஃபோன் பண்றான்னு தெரியலையே. ஹலோ சொல்லு ராணி, என்னம்மா பண்ற? நகைக்கெல்லாம் பாலிஷ் பண்ண நகை கடைக்கு வந்திருக்கோங்க்கா. அப்படியா, சரிம்மா சரிம்மா. அக்கா கயல் கல்யாணத்துக்கு ஓகே சொல்லிட்டாக்கா, மாப்பிள்ளை வீட்டிலேருந்து வந்து பார்த்துட்டு போயிட்டாங்க, எல்லாம் சம்மதம்க்கா. அப்படியா, சரி சரி சரி. எவ்வளோ பெரிய விஷயத்த ஃபோனில் போட்டு சொல்றியா நீ? எப்போ நடந்தது? இந்த வாரம் தாங்க. அதுவும் புள்ள கல்யாணத்துக்கு சம்மதிக்கவே இல்லை. அப்புறம் அதை இதுன்னு பேசி ஏதோ சம்மதிச்சிட்டா. இப்போ எப்படியோ ஒன்றுக்கா. அதான் சரி எதையுமே வந்துட்டு ஒன்றும் முடியறதுக்கு முன்னாடியே ஃபோனை போட்டு சொல்ல வேணாம் அப்படின்ட்டு தான் எல்லாம் ஆனதுக்கப்புறம் சொன்னேன். சரி சரி அக்கா, ஒத்தால எனக்கு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியல, நீ கிளம்பி வாக்கா. கிளம்பி வேற வர சொல்கிறாளே, இப்போ என்ன பண்ண? இங்கே வேற மருமகளும் வேலைக்கு போகிறா, வீட்டிலேருந்து பேரனை பார்த்துக்கணும் வைக்கணும். ஐயோ என்ன பண்ண, ஒரு ரெண்டு நாள் வீட்டில் இல்லாததுக்கே பிள்ளைய போட்டு அடி அடின்னு அடித்து தள்ளிட்டா மருமவ. ம் சரிம்மா, நான் என்னன்னு பார்த்துட்டு வாரேன் சரியா? ஏக்கா நீ வந்தாதாக்கா எனக்கு கையே ஓடும், எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரில. நீ வந்துரு முதல்ல, நீ வரலன்னா அப்புறம் அவ்வளோதான் சொல்லிட்டேன், உன் புள்ள விசேஷம் சொல்லிட்டேன். வண்டி வேணா நான் அனுப்புகிறேன், நீ வந்துரு. சரிடி சரிடி, வாரேன் வாரேன், வராமல் எங்கே போகிறேன், வந்துடுறேன். நீ வேலை இல்லையா உங்களுக்கு?
இல்ல இல்ல, நாளைக்கு தான் போகணும்.
வீட்டில் இருந்தா இந்த கோதுமை பொட்டாக போய் அரைச்சிட்டு வந்துருவோமா?
என்னைக்காவது ஒரு நாள் தான் எனக்கே லீவ் விடுறாங்க. அன்னைக்கு தான் வீட்டுல இருக்கேன். அன்னைக்கு கூட நான் வரணுமா? இந்த இங்க தானே இருக்கு ரைஸ் மில்லு, கொண்டு போய் அரைச்சிட்டு வர வேண்டியதானே.
ஒரு கிலோவா ரெண்டு கிலோவா? இருபது கிலோ கொடுத்தாங்க. அதான் சரி பத்து கிலோ நான் தூக்கிட்டு வந்துடுவேன், பத்து கிலோ நீங்கள் தூக்கிட்டு வருவீங்கன்னு பார்த்தேன். மொத்தமாக நான் எப்படி தூக்கிட்டு போகிறது?
சரி கழுவி காய போடு, அரைச்சிட்டு வருவோம்.
இந்த என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? வெரசா வா போவான், மணி ஆகி போச்சு. அம்மா நான் கிளம்பிட்டோம்.
கிளம்பிட்டீங்களா? என்னடா சொல்ற?
ஏம்மா யார் வீட்லயும் அப்படி மானங்கிட்டு போய் நாங்க இருக்க மாட்டோமா. சோத்துல உப்பு போட்டு திங்கிறேன், அதனாலதான் சொல்றேன். என் பிள்ளையும் என் பொண்டாட்டியும் கூட்டிட்டு போச்சோம் நாகல, அதான் கிளம்புறோம்.
என்னடா பேசிக்கிட்டு இருக்க? நானே ஒன்னே ஒன்று கண்ணே கண்ணுன்னு பெத்து வச்சிருக்கேன், நீயும் போயிட்டீன்னா அப்புறம் நான் என்ன பண்ணுவேன்? அவங்க இங்க பாரு, அங்க எங்கன்னு போறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்காத, கம்முனு இருடா. அந்த ஆளு ஏதோ பொசக்கட்டத்தனமா பேசிக்கிட்டு இருக்காருன்னா நீயும் போய் அவர் பேச்சு கேட்டுக்கிட்டு ஆடிக்கிட்டு கம்முனு இரு நீ.
ஏம்மா புரிஞ்சுக்கம்மா, நான் இங்க இருக்கிறது தானே எல்லாத்துக்கும் பாரமா இருக்கு. அதான் என் பொண்டாட்டி என் பிள்ளையும் எப்படி பார்த்துப்பேன்ற இதுதானே சொல்லிக்கிட்டு இருக்காரு. என்னால முடியும், அதுதான் நான் கூட்டிக்கிட்டு போறேன்.
டேய் இங்க பாரு, போனேன்னா அம்மா பேசவே மாட்டேன் பாத்துக்க, கம்முனு இருடா.
மா சொன்னா புரிஞ்சுக்கம்மா, யார் வீட்லயும் அப்படி இருக்கணும்ன்ற அவசியம் கிடையாது. வீட்டை விட்டு போகணும்னு சொன்னதுக்கு அப்புறம் என்ன இருக்கு?
டேய் அவர் தானடா அப்படி சொல்றாரு, நான் உன்னை இருந்தானடா சொல்லிக்கிட்டு இருக்கேன், அப்புறம் என் பேச்சுக்கு மரியாதை இல்லையா?
ஏமா புரிஞ்சுக்கம்மா, சும்மா கடுப்பேத்திக்கிட்டு இருக்காம. முன்ன பின்ன தெரியாதவன் கூட நம்ம கீழே விழுந்து அடிபட்டு கிடந்தோம்னா தூக்கிட்டு போய் ஆஸ்பத்திரியில சேர்ப்பான். ஆனா சில ஜென்மங்கள்லாம் இருக்குது பாரு, அவங்களெல்லாம் குத்துயிரும் கொலையுமா துடிக்க துடிக்க அப்படியே போகட்டும்னு நினைச்சுக்கிட்டு இருப்பாங்க. அவங்க முன்னாடி வாழ்ந்து கட்டணுமா, அதான் போறோம். நீ நல்லா இரு சரியா?
ஏய் பேர பிள்ளைய தூக்கிக்கிட்டு போறேன்றியேடா, என்னடா இது?
மா சும்மா இது பண்ணிக்கிட்டு இருக்காத. ஏய் மல்லிகா வா.
படுபாவி, நீ எல்லாம் நல்லாவே இருக்க மாட்டடி, விளங்க மாட்டடி. என் பிள்ளைய என்கிட்ட இருந்து பிரிச்சுட்டல, நீ ஒரு காலமா ஈடேற மாட்ட. நீ எல்லாம் பாரு என்ன கதிக்கு ஆளாக போறேன்னு.
அம்மா அவளை எதுக்கு பேசுற? ம் ம் அவளால என்ன வந்துச்சு? எல்லாம் உன் புருஷன் தானே பேசினாரு. சரி நவுருமா, நீ நவுரு.
இங்க பாரு, அப்பெல்லாம் உன்னை அனுப்ப மாட்டேன்னு சொல்லிவிட்டேன். நீ மட்டும் போனேன்னு வச்சுக்க, அப்புறம் நான் உயிரோட இருக்க மாட்டேன்டா, அப்புறம் பாத்துக்க.
யாரு போறவங்களை இப்ப எதுக்கு நீ தடுத்து நிறுத்திக்கிட்டு இருக்க?
போறவங்கள விடு, சும்மா இது பண்ணிக்கிட்டு இருக்காம.
கேட்டல்ல, நாங்க வீட்டுல இருக்கிறதுக்கு அவளுக்கு அவ்வளவு கஷ்டமா இருக்கு. எதுக்கு அப்படி மானங்கட்டு போய் நாங்க இருக்கணும்? விடுமா, நாங்க கிளம்புறோம்.
ஏங்க, ஒரே ஒரு பையனை பெத்து வச்சிருக்கோம். நாளை பின்ன நமக்கு ஏதாவது ஒரு கஷ்டம்னா அவன் தான் ஓடி வரணும். அவனையும் வீட்டை விட்டு துரத்தி போட்டு என்ன பண்ண காத்திருக்கீங்க? ஆ? இங்க பாருங்க, அவன் எங்கிட்டாவது போனானா அப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு தெரியாது. அவனை இருன்னு சொல்லுங்க. நீங்க சொன்னாதான் அவன் இருப்பான்.
பெத்தவங்க எல்லாத்தையும் சேர்த்து வைக்கவும் தானே ஐயா ஒய்யாரமா வாய் பேசிக்கிட்டு திரியிறாரு. வெளியே போய் நாலு காசு சம்பாரிச்சு புள்ள குட்டியை காப்பாத்துட்டோம். அப்ப தெரியும் கஷ்டம் நஷ்டம்னா என்னன்னு. வீட்டு வாடகை கட்டி எல்லாமே பார்த்தா தெரியும்ல.
அப்படி இவர் வேணா நினைச்சுக்கிட்டு இருக்கலாம், இவர் வீட்டுல இருந்தா துரத்தலாம். ஆனா அப்படி எல்லாரும் இருப்பாங்கன்னு இல்ல. இப்ப கூட என் மாமியாரு நீங்க எதுக்கு அடுத்த வீட்டுல போய் கஷ்டப்படணும், நம்ம வீடு இருக்கு இங்க வாங்கன்றாங்க. ஹம், அவங்க மனுஷங்களா இவங்க மனுஷங்களா? இல்லாதப்பட்டவங்களுக்கு இருக்கிற இது கூட இவருக்கு இல்ல. ஹம்.
ஓஹோ, அந்த சிரிக்கிறா அங்க கூப்பிட்டாளா? முதல்ல அவளை போன போட்டு நான் போடு போட்டு போறேன் பாரு.
மா கம்முன்னு இருமா, நாங்க போறோம். சும்மா அதை இதுன்னு பேசிக்கிட்டு இருக்காத. ஏ மல்லிகா வாடி. ஆனா ஒண்ணு, உனக்கு ஏதாவது ஒண்ணுனா நான் வருவேன். அந்த ஆளுக்கு ஏதாவது ஒண்ணுனாலும் நான் வரமாட்டேன். எப்படியோ போய் தொலையட்டும். ஆனா உனக்கு ஏதாவது ஒண்ணுனா நான் வருவேம்மா, உனக்காக நான் வருவேன். வாடி போவோம்.